சந்திரன் அப்படின்னாலே மதிக்காரகன், கற்பனைக்கு காரணகர்த்தா, கலை சார்ந்த ஒரு out of the box thinking கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்த ஒரு எண் தான் வந்து பாரதியார், பாரதிதாசனார் இது போன்ற பா வரிசைகளில் இருக்கக்கூடிய அனைவருமே பார்த்திங்கன்னா அந்த க்ரியேட்டிவ் ஃபீல்டு அப்படிங்கிறதுல வந்து மிதமிஞ்சி இருப்பாங்க. அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெஞ்ச் மார்க்கே செட் பண்ணிடுவாங்க. ஸோ எந்த ஒரு மனிதனுடைய பேரிலையுமே அந்த பி அப்படிங்கிற அல்ஃபபெட் இடம்பெற்றுச்சுன்னா, ஒரு நிறுவன பெயரை அமைக்கும் பொழுது இந்த அல்ஃபபெட் வந்து அந்த நிறுவனத்தினுடைய விஷயங்களுக்கு பொருந்துதா அப்படிங்கிறத மட்டும் கிராஸ் வெரிஃபை பண்ணி நீங்கள் அமைச்சிட்டிங்கன்னா, கர்நாடிக் மியூசிக்கில் பார்த்தீங்கன்னா ஒரே விதமான கீர்த்தனைகளில் இருந்து தான் அந்த பாடல்கள் பாடப்பெறுது. ஆனால் பாலமுரளி கிருஷ்ணா அவர்கள் வந்து ஒரு பெரிய மேதை, அவர் புதிதாக ஒரு விஷயத்தை உருவாக்குறாரு கர்நாடிக் மியூசிக்கில் அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த ஒரு தனி பாணியை உருவாக்குறாங்க இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா Devotee Nation Channel நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். என்னுடைய பதிவுக்கு நிறைய ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க, மிக்க நன்றி. உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் உங்கள் டேட் ஆஃப் பர்த்து நேமெல்லாம் அனுப்பிச்சு கேட்குறீங்க. என்னால் முடிந்த நேரங்களில் எல்லாருக்குமே நான் டீட்டெயில் அனுப்புகிறேன். முடிந்தவரை நீங்கள் அது மாதிரி அனுப்பும்போது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிவிடுங்க. அப்போ தான் எனக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க முடியும். இப்போ இந்த பதிவுலேயும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். நான் எப்போதுமே சொல்வது, ஒரு பதிவை வந்து முழுசாக பாருங்கள், உங்களுக்கு நிறைய தகவல்கள் உங்களுக்கு தெரிய வரும். பாதியிலே நீங்கள் கட் பண்ணிட்டு போகும்போது சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிபடாமலே போயிடும். ஏன்னா இப்போ பிஸ்னஸ் நேம்ஸ் பற்றியும் அல்ஃபபெட்ஸ் பற்றியும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். நம்ம அடிப்படையாக லைஃப்பில் வெற்றி பெறுவதற்கான அத்தனை சூட்சுமங்களும் இதில் நான் சொல்வதாக இருக்க, தொடர்ந்து நம்ம பதிவை முழுமையாக பாருங்கள். எண்கணித ரீதியாக ஒரு மனிதருக்கு அவங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பெயர் சரியாக அமையும் பொழுது அது வெற்றியை தரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதற்கு முக்கியமாக நம்ம வந்து கவனிக்க வேண்டியது எதுவாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒருவருடைய பெயரில் இடம்பெறக்கூடிய பெயர் எழுத்துக்கள். இப்போ ஒவ்வொரு எழுத்துக்குமே வந்து ஒரு வேல்யூங்கிறது இருக்குங்க. அந்த வேல்யூவை வச்சு தான் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமுமே வந்து அனலைஸ் பண்ணுறோம். இது எல்லாத்தையும் போக உங்களுக்கு ஒவ்வொரு அல்ஃபபெட்டுக்கும் ஒரு தனித்தன்மைங்கிறது இருக்குது. இதில் பி அப்படிங்கிற அல்ஃபபெட்டை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பி அப்படிங்கிற அல்ஃபபெட்டினுடைய கிரகமே பார்த்திங்கன்னா சந்திரன். சந்திரன் அப்படின்னாலே மதிக்காரகன், கற்பனைக்கு காரணகர்த்தா, கலை சார்ந்த ஒரு out of the box thinking கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்த ஒரு எண் தான் வந்து இந்த இரண்டாம் எண். அது வந்து அந்த பி அப்படிங்கிற சப்தத்தில் இடம்பெறும் பொழுது பெரிய கலைஞர்களை அது உருவாக்கும், கலை ஞானிகளை அது உருவாக்கும்.
அதில் வந்து அவங்க வந்து ஒரு பெரிய சாதனையை படைக்கக்கூடிய இடத்துக்கு வந்து அவங்கள வந்து தள்ளி கொண்டே செல்லும். இப்போ நம்ம ரியல் லைஃப்லேயே நம்ம நிறைய பார்க்குறோம். பாரதியார், பாரதிதாசனார் இது போன்ற பா வரிசைகளில் இருக்கக்கூடிய அனைவருமே பார்த்திங்கன்னா அந்த க்ரியேட்டிவ் ஃபீல்டு அப்படிங்கிறதுல வந்து மிதமிஞ்சி இருப்பாங்க. அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெஞ்ச் மார்க்கே செட் பண்ணிடுவாங்க. ஸோ எந்த ஒரு மனிதனுடைய பேரிலையுமே அந்த பி அப்படிங்கிற அல்ஃபபெட் இடம்பெற்றுச்சுன்னா அவங்க வந்து கண்டிப்பாக சாதனை படைப்பார்கள், அதில் டவுட்டே வேண்டாம். உதாரணத்திற்கு இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். பாரதி ராஜா, பாலு மகேந்திரா அவர்கள், பாக்யராஜ், இந்த பா வரிசை அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பெரிய க்ரியேட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய சக்திங்கிறது அதற்கு ரொம்ப அதிகமாக உண்டு. ஸோ திரைத்துறையில் யாரெல்லாம் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க அல்லது கலைத்துறையில் யாரெல்லாம் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க, அவர்களுடைய நிறுவன பெயர்களிலோ அல்லது அவர்களுடைய பெயர்களிலோ கூட இந்த பி அப்படிங்கிற அல்ஃபபெட் இருந்துச்சுன்னா அது பெரிய அளவுக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். அது வந்து அதற்கான எனர்ஜியை கொடுத்து ஒரு க்ரியேட்டிவ் ஃபீல்டில் நீங்கள் பெரிய சாதனை மனிதராக வருவதற்கு அது மிகவும் உபயோகமாக இருக்கும். இதுவே வந்து ஒரு நிறுவன பெயர்களாக எடுத்துக்கோமே. இப்போ வந்து பி அப்படின்னு பார்க்கும் பொழுது பிரிட்டானியா இந்தியா, பிரிட்டானியா கம்பெனி பார்த்திங்கன்னா அது வந்து இன்னைக்கு வரைக்கும் நிலைத்து நிற்குது. நம்ம நம்ம அப்பா அம்மா அவங்களுடைய அப்பா அம்மா வரைக்குமே கூட அந்த பிராண்டை வந்து பார்த்து வளர்ந்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு காலம் கடந்தும் மக்களால் பெரிதும் விரும்பப்படக்கூடிய பிராண்ட் வரிசைகளில் இந்த பி அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். பிஎம்டபிள்யூ சொல்லலாம். அதே போல் போஸ், போஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மிஷினரி டூல்ஸுக்கான ஒரு கம்பெனி பேரும் போஸுங்கிற கம்பெனி பேரில் இருக்குது. ஸ்பீக்கர் சிஸ்டத்துக்கான கம்பெனி பேர்கள்லையும் இந்த போஸ் அப்படிங்கிறது இடம்பெற்றிருக்கு. ஒரு நிறுவன பெயரை அமைக்கும் பொழுது இந்த அல்ஃபபெட் வந்து அந்த நிறுவனத்தினுடைய விஷயங்களுக்கு பொருந்துதா அப்படிங்கிறத மட்டும் கிராஸ் வெரிஃபை பண்ணி நீங்கள் அமைச்சிட்டிங்கன்னா அதனுடைய தன்மைங்கிறது வந்து எப்போதுமே மாறாது. இப்போ பிஎம்டபிள்யூங்கிற அந்த பிராண்டோடைய ஸ்போர்ட்ஸ் காரோடைய இது வந்து இமேஜ் வந்து என்னைக்காச்சும் சரிந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? அது பெயர் வைக்கப்பட்டதிலிருந்து காலம் முழுக்க வந்து வளர்ந்து கொண்டே தான் போயிட்டே இருக்குது. அது மாதிரி ஒன்ஸ் அது பொருந்திருச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து காலம் முழுக்க பலன் கொடுத்து கொண்டே தான் இருக்கும். அதில் வந்து எந்த ஒரு ஹிண்ட்ரன்ஸுமே, அதாவது பிரேக்குமே வந்துடாது, எந்த வித ஒரு இடைஞ்சல்களுமே வந்துடாது. ஸோ ஒவ்வொருவருடைய பெயர்களிலுமே இந்த அல்ஃபபெட் இடம்பெறும் பொழுது அவர்கள் கற்பனை சக்தி மிகுந்த மனிதர்களாக இருப்பார்கள். அவர்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தை துவங்கினாலும் மற்றவர்களை காட்டிலும் ஒரு வித்தியாசங்கிறது இருந்து கொண்டே இருக்கும் அவங்க லைஃப்பில் கவனித்து பார்த்தீங்கன்னா. இப்போ கர்நாடிக் மியூசிக்கில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ இசை கச்சேரிகள் நடத்தினாலும் ஒரே விதமான கீர்த்தனைகளில் இருந்து தான் அந்த பாடல்கள் பாடப்பெறுது. ஆனால் பாலமுரளி கிருஷ்ணா அவர்கள் வந்து ஒரு பெரிய மேதை, அவர் புதிதாக ஒரு விஷயத்தை உருவாக்குறாரு கர்நாடிக் மியூசிக்கில் அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த ஒரு தனி பாணியை உருவாக்குறாங்க இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா இந்த பி அலைவரிசை இருக்கக்கூடிய பி அப்படிங்கிற அல்ஃபபெட் பேரில் சம்மந்தப்படக்கூடிய மனிதர்களுக்கு மிக அதிகமாக உண்டு. ரொம்ப இயல்புலேயே வந்து அது உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். நிறைய இசை இசைங்க அமைப்பாளர்கள் பார்த்திங்கன்னா இந்த பி வரிசை, இப்போ பாலபாரதி அப்படின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. இது மாதிரிலாம் வந்து பி அலைவரிசைகளில் ஏகப்பட்ட பேர் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த பி அப்படிங்கிற அல்ஃபபெட்டில் வந்து இன்னொரு ஒரு சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ தான் முதல் முறையாக அதில் உள்ள நெகட்டிவ்னஸையும் சொல்ல வரேன். மிதமிஞ்சிய கற்பனைக்கும் ஆளாயிடுவாங்க. அது வந்து சில நேரங்களில் குழப்பங்களை கொண்டு போய் விட்டுரும். அதான் அதனால தான் நான் அந்த ஒரு பாயிண்ட்டை ஸ்ட்ரெஸ் பண்ணி சொன்னேன். யாருக்கெல்லாம் அவங்க பிறந்த தேதிக்கும் கூட்டி எண்ணிற்கும் பொருந்தக்கூடிய வகையில் இந்த அல்ஃபபெட் அமையுதோ அவங்களுக்கு அது கண்டிப்பாக சக்ஸஸை கொடுக்கும், ஷுவர் ஷார்ட்டான சக்ஸஸை கொடுக்கும். அது வந்து பிரச்சனை இல்லை. பட் ஒரு சில பேருக்கு பொருந்தலை அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ மட்டும்தான் குழப்பத்தை உண்டு பண்ணி அது வந்து ஒரு மனிதரை மிகவும் சிரமப்படுத்தி விட்டுரும். அப்போ மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக நமக்கு அது ஒரு நிறுவன பேராக இருந்தாலும் சரி, உங்கள் குழந்தைக்கே நீங்கள் பேர் வைப்பதாக இருந்தாலும் சரி, இந்த அல்ஃபபெட்டுங்கிறது பெரிய அளவுக்கு கற்பனை திறன், ஒரு இன்னோவேட்டிவான திங்கிங்லாம் கொடுக்கக்கூடியதான், அதில் டவுட்டே இல்லை. பட் உங்கள் டேட் ஆஃப் பர்த்துக்கு அது பொருந்துதா அப்படிங்கிறத மட்டும் கிராஸ் வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் அமைங்க. அது நிச்சயம் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உண்டு பண்ணவே செய்யும். அதே மாதிரி இந்த பி அப்படிங்கிற அல்ஃபபெட்டை வந்து ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஃபீல்டுக்கு யாரெல்லாம் வந்து ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணி அடுத்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகிறது, இது மாதிரியான நிறுவனங்களுக்கோ அல்லது மனிதர்களாக இருந்தால், இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வந்து பயோ பயோடெக்னாலஜியில் நான் பெரிய ஆளாக வரணும்னு நினைக்கிறாங்கன்னா அவர்களுடைய பேர்களில் இந்த பி அப்படிங்கிற எழுத்து இடம்பெற்றுச்சுன்னு வைங்க, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன எதிர்பார்த்து அல்லது அந்த பையனுடைய விருப்பத்தை பூர்த்தி பண்ணக்கூடிய வகையில் நீங்கள் சேர்த்திங்களோ அது இந்த அல்ஃபபெட் இருக்கும் பொழுது நிச்சயம் வந்து அது அவங்களுக்கு கை கொடுக்கும், பெரிய அளவுக்கு அவங்கள வந்து ஒரு திங்க் பண்ண வச்சு ஜெயிக்க வைக்கும். ஸோ இந்த அல்ஃபபெட் பற்றி நம்ம பார்த்தோம். பட் இது எல்லாத்துக்கும் மேலே ஒவ்வொருவருடைய பெயரினுடைய முழு அலைவரிசை, ஏன்னா ஒரு பெயரில் ஒரு அல்ஃபபெட்டை மட்டும் வச்சு நம்ம வந்து எடுத்துட முடியாது, நிறைய அல்ஃபபெட் சேருது இல்லையா? அந்த அல்ஃபபெட்ஸ் எல்லாத்தையும் வந்து சேர்த்து பார்த்து ஒரு வேல்யூ வரும். அந்த வேல்யூவும் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அந்த வேல்யூவும் இந்த பி அப்படிங்கிற அல்ஃபபெட்டுக்கு இதனுடைய பாசிட்டிவ் எனர்ஜிக்கு வலு சேர்க்கக்கூடியதாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த முழுமையான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய ஓய்வு நேரத்தில் நான் கண்டிப்பாக அதற்கான பதிலை உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆனால் அதற்கு தேவைப்படுவது உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், உங்கள் நிறுவனம் ஏதாச்சும் ரன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நிறுவன பேரையுமே நீங்கள் எனக்கு அனுப்பலாம். குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா குழந்தையுடைய பேரையும் பிறந்த தேதியும் அனுப்பி வைக்கலாம். இதெல்லாம் அனுப்பும்போது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை ஸ்க்ரீன்ஷாட்டை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. அப்போ தான் நான் ப்ரையாரிட்டி கொடுத்து ஒரு மூன்று நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதிலை என்னால் அனுப்ப முடியும். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.